பாஜக திட்டமிட்டு இதை செய்கிறது. இன்றைக்கு அவர்களே வலிய ஒரு குழுவை அனுப்பி ஹேமமாலினி அவர்கள் தலைமையிலே அவர் வந்து இது விபத்தாக தெரியவில்லை, இதில் ஏதோ மர்மம் அடங்கி இருக்கிறது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். ஆக பாஜக சொல்லுவதையே விஜயும் சொல்லுகிறார் என்றால் அவர் பாஜகவின் பிடியில் இருக்கிறார், கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என்று உறுதிப்படுகிறது. அவருக்கு இது நேர்மறையான விளைவை கொடுக்க வாய்ப்பில்லை என்று நான் நம்புகிறேன். உடனடியாக அங்கே போய் இந்த மக்களை சந்திக்காததற்கு அவர் இந்த காரணத்தை சொல்லும் முன்பே நான் சொன்னேன். அவர் வந்து ஒரு பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் சூழக்கூடிய அளவுக்கு ஒரு புல்லிங் ஃபோர்ஸாக இருக்கிறார், ஈர்க்கும் ஆற்றல் உள்ளவராக இருக்கிறார் என்கிற போது மறுபடியும் ஒரு கும்பல் அங்கே கூடிவிடக்கூடாது, அதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக கூட அவர் அங்கே இருக்காமல் சென்னைக்கு வந்திருக்கலாம் என்பதை நான் சொன்னேன். ஆனால் அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு ஏன் தகவல் சொல்லியிருக்கக்கூடாது? இதற்காக நான் பெரிதும் வருந்துகிறேன். நான் எதிர்பார்க்கவில்லை, இப்படி ஒரு சோகம், துக்கம், துயரம் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு என்னுடைய ஆறுதல் என்று கூட அவர் ஏன் சொல்லவில்லை? சரி, மன அழுத்தத்தால் சொல்லவில்லை. ஏன் 2 நாட்கள் மௌனமாக இருந்தார்? இன்றைக்கு வீடியோ போட்டவர் அடுத்த நாளே வீடியோ போட்டிருக்கலாம் அல்லவா? வீட்டிலே வந்து அமர்ந்தவர் பாதிக்கப்பட்ட அந்த 41 பேருடைய குடும்பத்தினருக்கு ஒரு இரங்கல் தெரிவித்திருக்கலாம் அல்லவா? அந்த இடத்திலேயே இருந்து அவர்களெல்லாம் சந்திக்க முடியாமல் போய்விட்டது, அதற்காக நான் வருந்துகிறேன் என்று வருத்தம் தெரிவித்திருக்கலாம் அல்லவா? காலதாமதமாக நான் பேரணியை தொடங்கியதற்கும் 8 மணி நேரம் உங்களை அங்கேயே காக்க வைத்ததற்கும் நான் வருந்துகிறேன், இனி அவ்வாறு நடக்காமல் பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா? அவருக்கு இந்த 41 பேர் உயிரிழந்தது பெரிய பிரச்சனையாக தெரியவில்லை. இந்த பிரச்சனையை எப்படி மடைமாற்றம் செய்வது என்பதுதான் அவருக்கு முன்னால் இருக்கிற ஒரு சவாலாக இருக்கிறது.